ஜனனி ஜெகஜனனி.
சுகசரூபிணி
சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சுகஸ்வரூபிணி மதுரவாணி,
சுபகரூபிணி மதுபிமானி
சொக்கநாதர் மனோ மகளும் மீனாட்சி
சொக்கநாதர் மனோ மகிழி மீனாட்சி, சொக்கநாதர் மனோ மகிழி மீனாட்சி, ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி
ஜய ஜயனி சுபவாணி கல்யாணி
ஜெகஜனனி.
ஜெகஜனனி.
பாண்டிய குமாரி
பாண்டிய ராஜகுமாரி பவா சிவ
பாண்டியராஜகுமாரி பவானி, பாண்டியராஜகுமாரி பவானி,
பைத்தமிழ் பரமேஸ்வரி.
வேண்டு வரந்தரே
ஆ
வேண்டு வரந்தரே இணுமனமில்லையே, வேண்டு வரந்தர இணுமனமில்லையோ, வேதவிதாதே நாகஸ்வரூபிணி
வேண்டு வரும் தர இருந்து வரும் இல்லையோ வேத வேதாந்த நாதசுரூபிணி
ஜெக என் தாயே மீனாட்சி, வாழ்வில் உனை பாட வரம் தருவாய் அம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி.
நலந்தருவாய் என் தாயே மீனாட்சி, நலந்தருவாய் என் தாயே மீனாட்சி, மீனாட்சி.
மீனாட்சி.
வணக்கம். சிவப்பு சேலையிலே, சிவப்பு சேலையிலே காத்து தருவான், சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவான். சிவப்பு சேலையிலே காத்து தருவான், சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவான். வேண்டுவர்க்கு வேண்டும் வரம் இவள் தருவான், அம்மா காளி அம்மா நம்மளை காத்து அருள்வான், திரு காளி அம்மா நம்மளை காத்து அருள்வான். அம்மா அம்மா எங்கள் காளி அம்மா, அருள் தருவாள் திரிசூலி அம்மா. அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தருவான் திரிசூலி அம்மா.
சிவப்பு சேலையிலே சிவப்பு சேலையிலே காத்து தருவான். சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவான். அகில உலகம் வாழ்பவளே அருள் மிகுந்தாயி, கருணை உள்ள கொண்டவளே நம்ம காளி அம்மா தாயி. அகில உலகம் வாழ்பவளே அருள் மிகுந்தாயி, கருணை உள்ள கொண்டவள் நம்ம காளி அம்மா தாயி. உன்னழகை கண்டாலே புண்ணி எங்கள் கோடி, இந்த ஊராளும் நாயகிய காளி அம்மா தாயி. உன்னழகை கண்டாலே புண்ணி எங்கள் கோடி, இந்த ஊராளும் நாயகி காளி அம்மா தாயி. சிவப்பு சேலையிலே சிவப்பு சேலையிலே காத்து வருவான். சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவான். ஆட்டமாடி வந்துடுவான் நம்ம அம்மா தாயி. நம்ம கருமாரி சூழி. ஆட்டமாடி வந்துடுவாள் நம்ம காளி அம்மா தாயி. ஆபத்திலே துணை வருவாள் நம்ம ஆங்கரே திரிசூலி. வெள்ளி செவ்வாயெல்லாம் விழா கோலம் வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம். வெள்ளி செவ்வாயெல்லாம் விழா கோலம் வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம். சிவப்பு சேலையிலே சிவப்பு சேலையிலே காற்று தருவான். சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவான். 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 நன்றி. ஹலோ. சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனையா.
Hello hello. நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு தமிழ் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனையா.
நாட்டுக்கு தமிழ் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனையா.
சிரிக்க வைத்து நாட்டை செழிக்க வைக்க, சிரிக்க வைத்து நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா.
சிரிக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனையா.
போடு. ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தோமுங்க. நாங்க நடிக்க வேணுமுன்னா நல்ல ஆசைகள் தாரமுங்க. உட்காருங்க, உரமா நிக்காதீங்க, உங்களை தாங்க நாங்க நம்பி வந்தோங்க.
உட்காருங்க, நீங்க உட்காருங்க, உங்களை தான் நாங்க நம்பி வந்தேங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தோமுங்க. ஆட்டமாடி பாட்டு பாடி
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
பாட்டு பாடி நல்லா ஆட்டமாடி
பாட்டு பாடி ஒரு ஆட்டமாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி பாட்டு பாடி ஆட்டமாடி
ஆட்டமாடி பாட்டு பாடி, பாட்டு பாடி ஆட்டமாடி
மோட்டார விட்டு விட்டு வந்தோம் ஐயா.
மோட்டாரை விட்டு இறங்கி வந்தோம் ஐயா.
நாங்க சரியான நேரத்துக்கு வந்தோம் ஐயா.
சரியான நேரத்துக்கு வந்தோம் ஐயா.
உன் குடும்பி சீவிக்கிட்டு வந்தேன் ஐயா.
குடுமி சீவிக்கிட்டு வந்தோம் ஐயா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தையா.
நீ வந்தேனையா.
அம்புடுதேன். அன்பு சார்ந்த பெரியோர்களே, கலை மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய கலா ரசிக பெருமக்களே, எனதருமை தாய்மார்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்து பாதுகாப்பினை வழங்கி கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அன்பு ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு சிறப்பான முறையில் ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது ஒளி ஒளி அமைப்பகம் திருமுருகன் ஆடியோஸ் கிளாமரம் உரிமையாளர் வேல்முருகன் அன்புள்ளங்களுக்கும் அதில் பணிபுரியும் நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் வந்திருக்கும் கலைஞர் பெருமக்கள் சார்பாகவும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் ஹார்மோனிய கலையரசு மரியாதைக்குரிய அன்பு மாமா KR ராமதாஸ் அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம். மற்றும் இந்த நாடகத்தை உலக நாடு முழுக்க கொண்டு செலுத்த வேண்டும் என்று இங்கே வருகை தந்து சிறந்த முறையில் வீடியோ 1க்கு 2. யார் யார் ஐயா பேர் என்னங்கய்யா?
ஏகநாதர் ஏகநாதர் ஏகநாதர்.
ஏகநாதர், கடலாடி ஏகநாதர் யூடியூப் அங்கேருந்து வந்திருக்காங்களா? ஆமாம். அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு தம்பி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வெளிநாடு வாழும் நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள். வணக்கம் வணக்கம். நாடகத்தை நல்ல முறையில் ஆரம்பிச்சாச்சு. கூட்டமும் நல்ல நிறைவான கூட்டம், மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. இதில் ஆண்கள் கூட்டத்தை விட பெண்கள் கூட்டம் 2 குரூப்பாக பிரிஞ்சிருக்கீங்க. அங்கிட்ட ஒரு கூட்டம், இங்கிட்ட ஒரு கூட்டம். அதில் 2 குரூப்பாக பிரிஞ்சிருக்கீங்க. இதில் அந்த பக்கம் உட்காந்துருக்க தாய்மார்கள் பூரா எதுக்கு உட்காந்துருக்கா தெரியுமா?
இந்தியா மேப் மாதிரியே இருக்காது.
ஆமாம், பப்புன் டான்ஸ் முடிகிற வரைக்கும் உட்காந்து பார்ப்போம், பப்புன் டான்ஸை பார்த்தோன்னு அப்படியே வீட்டுக்கு போவோம்னு சொல்லி உட்காந்துருக்காங்க.
அந்த ஓரத்தில்
அவங்க உட்காந்துருக்காங்க. இவங்க பூரா அந்த நந்தவனத்தில் பப்புன் நான் பொம்பளை வேஷம் போட்டு வரேன் பாருங்க, அதை பார்த்துட்டு போவோம்னு சொல்லி அதுக்காக உட்காந்துருக்காங்க தாய்மார்கள் பூரா.
ஆ ஆ
ஆனால் ஆக மொத்தம் முழுசாக உட்காந்து நாடகத்தை பார்க்க மாட்டாங்க.
ஆ
ஆனால் கடைசி வரைக்கும் முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமண காட்சி நடக்கிறத நம்ம கண்ணால் பார்க்கணும். யா, இந்த நாடக கலைஞர்களை தனியாக விட்டுட்டு போயிடக்கூடாது, அனாதையாக விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி கடைசி வரைக்கும் நம்ம கூட உட்காந்துருக்க வர்க்கம் யாருன்னா நம்ம ஆண்கள் வர்க்கம் தான். என்னை பார்த்தா ஐயாக்க நீங்கள் ஒருத்தவங்க தான் கடைசி வரைக்கும் எங்கள் கூடயே உட்காந்துருப்பீங்க. எங்களை ஊருக்கு அனுப்பி வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வீட்டுக்கே போவீங்க. அதனால தயவு செய்து யாரும் எந்திரிச்சு போயிடாம அதுக்குன்னு ஒன்றுக்கு ரெண்டுக்குன்னு வந்துச்சுன்னா போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து உட்காந்துருங்க. அதுக்குன்னு போகாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா மூத்திரத்தை அடக்கி வச்சோம்னா கல்லடை வந்துடும். அதனால் அதுக்கெல்லாம் போயிட்டு வந்துருங்க, உட்காந்து நாடகத்தை பாருங்கள். அதுதான் எங்களுக்கு முக்கியம். ஏன்னா இந்த நாடகத்தை அமைக்கிறதும் இந்த நாடகத்தை சிறப்பாக நடத்துறதும் எவ்வளவு சிரமம்னு அந்த விழா குழுவினர்களுக்கும் நாடக அமைப்பாளர்கள் அவங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டு ஒரு நாடகத்தை அமைச்சு இந்த விழாவை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த கூட்டத்தில் எந்த ஒரு கூச்சல் குழப்பம் இல்லாமல் அமைதியாக உட்காந்து நாடகத்தை நல்லா ரசிங்க. அமைதியாக உட்காருங்கன்னு சொன்னோன்னே ரொம்ப மயான அமைதியாக இருந்துடக்கூடாது. நல்லா கைதட்டி சந்தோஷமாக உட்காந்து நாடகத்தை பாருங்க. ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் நடக்கக்கூடிய விழா, தாய் மொழியோட ஒற்றுமையாக உட்காந்து நாடகத்தை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக கைதட்டி நாடகத்தை பார்க்கணும்.
காளியம்மனுக்கு காளியம்மன் கோயிலுக்கு விஷயம் கும்பாபிஷேகம்.
அந்தந்த நோட்டீஸில் போட்டிருக்காங்கல்ல, அதனால நல்லா கைதட்டி நல்லா ஆரவாரம் பண்ணி சந்தோஷமாக உட்காந்து நாடகத்தை பாருங்க. ஏன்னா நாடக கலைஞர்களுக்கு பெரிய போதை அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க பண போதை, இல்லைன்னா புகழ் போதை அப்படின்வாங்க. இந்த பணங்கிறது நாங்கள் எப்படி வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம்.
ஆ
பணங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எங்களுக்கு தேவை உங்கள்கிட்ட அன்பை சம்பாதிக்கணும். இந்த வருஷம் நாங்கள் வந்துட்டோம்னா அடுத்த வருஷம் இந்த மேடைக்கு நாங்கள் வரணும். அந்த அளவுக்கு உங்கள் அன்புகளை நாங்கள் சம்பாரித்து வச்சுட்டு போகணும். அடுத்து புகழ் போதை, அதுவும் எங்களுக்கு தேவையில்லை. என்ன 10 வருஷம் பார்ப்பாங்களே நம்மள, 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பப்புன்னு வந்துட்டாருன்னா எப்பா சூர்யாவை நிறைய பார்த்தாச்சியா, வேற பப்புனை போடுங்கயா. அப்போ இந்த புகழ் போதைங்கிறது குறுகிய காலம்தான்.
ம்
ஆனால் நாடக கலைஞர்களுக்கு நிரந்தரமான போதை எது தெரியுமா? அந்த கைதட்டு தான் எங்களுக்கு நிரந்தரமான போதை. நீங்கள் கைதட்டக்கூடிய ஒவ்வொரு கைதட்டும் எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி மாதிரி. ஒரு பாட்டு பாடும் பொழுது நீங்கள் கைதட்டினீங்கன்னா நாங்கள் தெரிஞ்சுக்குவோம், ஓஹோ பாட்டை ரசிக்கிறாங்க போல இருக்குப்பா, அதனால தான் கைதட்டுறாங்க.
ஆ
அப்போ நான் இன்னும் 2 பாட்டு சேர்த்து பாடுவோம், ஒரு ஆர்வம் கொடுக்கும். ஆனால் பேசும்பொழுது கை தட்டினீங்கன்னா ஆக பேச்சை நல்லா ரசிக்கிறாங்கப்பா. அப்போ நகைச்சுவையாக இருந்தாலும் சரி, புராணமாக இருந்தாலும் சரி, மேற்கொண்டு ஒரு பேச்சுகள் கொடுக்கும் பொழுது எங்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி பாட்டு முடிக்கல, பேச்சு முடிக்கல, ஆடக்கூடிய ஆட்டம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கை தட்டினீங்கன்னா மேற்கொண்டு ஆடுவோம். அப்போனா நீங்கள் எதை ரசித்து கை தட்டுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் தொழில் பண்ணுவோம். அதனால் உங்கள் கைதட்டு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். பாட்டு பிடிச்சிருந்தா கைதட்டுங்க, பேச்சு பிடிச்சிருந்தா கைதட்டுங்க, வக்காலி எதுவுமே பிடிக்கலையா மண்ணை வாரி தூத்துங்க, போய் தொலைங்கடா அப்படின்ட்டு.
ஆ
வேற என்ன செய்யறது, சொல்லத்தான் முடியும்.
தட்டுவாங்க.
எங்க சோற கைதட்டுங்க வைப்பேன்.
அப்புறம் என்ன?
அப்பா இது போதும், இதை வச்சு நாங்கள் வீடியோ வச்சு விட மாட்டேன். அந்த கைதட்டுக்கு தாங்க இவ்வளோ தூரம் பறந்து வந்திருக்கான். அதனால அமைதியாக உட்காந்து நாடகத்தை ரசிங்க. ஏன் இந்த கூட்டத்தில் கூச்சல் குழப்பம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். எப்படி இந்த விழாவுக்காக குறைஞ்சது ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பாங்களா?
ஆமாம் கோயிலே 1.5 கோடி ரூபாயா?
இருக்கலாம். 10 லட்சம் அப்புறம் கோடி கணக்கில் இருக்கலாம். நான் செலவுகளை சொல்ல வந்தேன், இதர செலவுகள் சொல்கிறேன்.
ஆ
ஒரு 10 லட்சம்னே வைங்க. மேற்கொண்டு எவ்வளவு சொல்லி செலவு பண்ணியிருப்பாங்களோ அது விழா குழுவினர்களுக்கு தான் தெரியும். ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு விழா நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த விழா நடத்துறதுக்கு அந்த விழா குழுவினர்கள் படுற பாடு என்னன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ
பாவம் எத்தனை நாள் சாப்பிட்டாங்களோ, எத்தனை நாள் தூங்குனாங்களோ, காவல்துறையாட்ட பர்மிஷன் வாங்குறதுக்காக எத்தனை நாள் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தாங்களோ, இந்த நாடகத்தை அமைக்கிறதுக்கு எத்தனை தடவை அலைஞ்சாங்களோ, எத்தனை தடவை ஃபோன் பண்ணாங்களோ, அது அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ
ஆனால் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு விழா நடத்துகிறாங்கன்னா அந்த 10 லட்சத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்குறது எது தெரியுமா?
சரி, என்னது?
1848 தான்.
என்ன சரக்கா?
வீரன் கேப்டன் இந்த சரக்கு தான்.
வீரன்
ஏன்னா நாடகத்தை கெடுக்கிறதுக்குன்னு சில குரூப்புகள் வரும், நாடகத்தை பார்க்கறதுக்குன்னு ஒரு குரூப்பு வரும். இந்த நாடகத்தை கெடுக்கிற குரூப் எது தெரியுமா?
ஆ
ஊர் முக்கில் உட்காந்து ஒரு கோட்டை போட்டுறது.
அந்த அவுட்டரில் ஆ பைக்
ஆமாம், அவுட்டில் நின்று ஒரு கோட்டை போட்டுட்டு, ஏன்னா இங்கே வந்து சாமி இருக்கிறதுனால தண்ணி அடிக்க முடியாதுல்ல, வரும்போதே சாப்பிட்டு வந்துருவாங்க.
வரையிலே பார்த்தேன் பைக்கில்.
சரி,
சாப்பிட்டுட்டு கூட்டத்துக்கு நடுவில் உட்காந்துக்கிட்டு ரகலை பண்ணுறது. அப்படின்வாங்க. முண்டை அவன் பேசுறது அவனுக்கும் புரியாது, பக்கத்தில் உட்காந்துருக்க ஆளுக்கும் புரியாது. இந்த பக்கத்தில் உட்காந்துருக்க ஆளு சும்மா இருக்க மாட்டார். டேய் சும்மாறா, ஏன்டா தண்ணியை போட்டு இம்சை பண்ற, போலீஸ்கார் வந்திருக்காங்க அடிச்சு போடுவாங்க, பேசாம உட்கார்றா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உட்காந்துருக்காள் மிரட்டுவார். ஆனால் நம்மாளு கேட்க மாட்டார்.
ஆ
சாப்பிட்ட சரக்குக்கு வேலையை காட்டணுமா இல்லையா? என்ன பேசுறான்னு கடைசி வரைக்கும் புரியாது. இந்த பக்கத்தில் உட்கார்ந்துருக்காள் பொறுமை தாங்க முடியாம அவர் அலேக்கா கொண்டு போய் கிணத்துக்கடியில உட்கார வச்சு தண்ணியை பொது பொது பொதுன்னு ஊத்துவாரு.
ஆ மறுபடியுமா?
அந்த தண்ணி இல்ல, கிணத்து தண்ணிய. அப்படி இறங்குனா போதை இறங்காது. சில பேர் இந்த எலுமிச்சை போல இருக்கு பாருங்க, அதை புழிஞ்சு வாயில ஊத்துவாங்க.
ஆ
அப்படி இறங்கினால் போதை இறங்காது.
அப்ப அது அப்புறம் என்ன செய்யறது சொல்லு?
நான் சொல்ற ஒன்றை செய்யுங்க, அது எப்பேற்பட்ட போதையா இருந்தாலும் சடனா இறங்கிரும்.
அது என்னது?
தண்ணியை போட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒன்றும் செய்யாதீங்க.
ஆ ஆ
செவ்வுல காட்டி ஒரு அறையை கொடுங்க. அண்ணே நான் இல்லைண்ணே, அவன் தான் சொல்ல சொன்னியா. வார்த்தை இப்படி தெளிவாக வந்துருச்சுன்னா போதை இறங்கிருச்சுன்னு அர்த்தம். அதனால் என்னை பற்றி ஐயாக்க யாராவது தண்ணி கிண்ணி போட்டிருந்தாலும் கரைச்சல் பண்ணாமல் சாமிக்கு பயந்து நாடகத்தை நல்லா ரசிங்க. அதனால் வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு முதல் வணக்கத்தை சொல்லிட்டு நம்ம வேலையை ஆரம்பிப்போம். அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவை எங்களுக்கு கொடுக்க வேணுங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவு எங்களுக்கு கொடுக்க வேணுங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுக்க வேணுங்க. இரள் செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க,
இறைச்சி செய்து நாடகத்தை கெடுக்க வேணாங்க,
இரள் செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க. உங்களுக்கு இடுகிணை உலகத்திலே யாரும் இல்லைங்க. அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுக்க வேணுங்க.
ஆதரவு எங்களுக்கு கொடுக்க வேணுங்க.
கூட்டத்திலே கூச்சல் குழப்பம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் குமரிகளை குறுகுறுன்னு பார்க்க கூடாது. கூட்டத்திலே கூச்சல் குழப்பம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் குமரிகளை குறுகுறுன்னு பார்க்க கூடாது. அங்க இங்க விரல விட்டு நோண்டக்கூடாது,
அங்கேயே காலை விட்டு நோண்டக்கூடாது.
அங்க இங்க விரல விட்டு நோண்டக்கூடாது. கூட்டத்திலே கலக கத்திரி பண்ணக்கூடாது. அமைதியாக நாடகத்தை பார்க்க உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுக்க வேணுங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க.
அம்மா தாயே, தாயே அம்மா,
ஆத்தா தாயே ஒரு ரூபா ரெண்டா போடுங்க.
பிஸியா இருக்கிற தாய்மார்களுக்கு மரியாதை செய்யறேன். அம்மா தாயே புண்ணியவதியே சொல்லுற கேளுங்க, ஆம்பளைக்கு மதிப்பு நீங்க கொடுக்க வேணுங்க.
அம்மாதாவிய புண்ணியவதியை சொல்றத கேளுங்க. எங்களுக்கு நீங்க தான் மதிப்பு கொடுங்க.
அக்கம் பக்கம் கதைகளையே பேச வேணாங்க,
அக்கம் பக்கம் நடந்ததெல்லாம் பேச வேணாங்க.
அக்கம் பக்கம் கதைகளையே பேச வேணாங்க. விடியும் வரை நாடகத்தை பார்க்க வேணுங்க, அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு.
ஆதரவு எங்களுக்கு கொடுக்க வேணுங்க.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகா நமது புது சின்னையாபுரம் கிராமத்தில் அருள்வாதித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு செல்வ விநாயகர் ஸ்ரீ காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மேற்படி கோவிலுக்கு முன்பு அமைந்துள்ள சிங்கார விண்வெளி கலையரங்கத்தில் நமது காரல்குடி உயர்திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் தலைமையிலும் நாகலாபுரம் மின் பொறியாளர் உயர்திரு சுரதா AE அவர்களும் பி ஜெகவீரபுரம் உயர்திரு கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோர் முன்னிலையில் தமிழகத்தில் மாபெரும் தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு கொள்ளும் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. சென்ற இடமெல்லாம் தனக்கொரு வானையில் வெற்றி முரசு கொட்டி வரும் நாடக கலையுக ராஜா செந்தமிழ் சுடர் கலைத்தா ஈன்றெடுத்த இளைய கலைமகன் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய உங்கள் அபிமான செல்வன் நமது ஆரகுடியைச் சேர்ந்த திருவாளர் MK வல்லரசு அவர்கள் இவ்வரங்க மேடைகளை வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். தனது இனிய கானங்களாலே உங்கள் செவிகளை இனிப்புட்டச் செய்ய வந்திருக்கும் இனிசை கானசை குயில் தேனிசை செய்யமது வசன பேரரசி மதுரை மாநகரைச் சேர்ந்த திருமதி MSK கலைமகள் அவர்கள் இவ்வரங்க மேடைகளை ஸ்ரீ வள்ளிநாயகம். முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்று கழகத்தை மூட்ட காத்துக் கொண்டிருக்கின்றார். தேவகானசை அமது பாட்டுக்கொரு நாயகன் முறையோடு உரையாடும் சொல்லெடுக்கு வீரர் நமது கருவனூரைச் சேர்ந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திருவாளர் SVP Geethapriyan அவர்கள் இவ்வரங்க மேடைகளை கழகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். எங்களுக்கெல்லாம் பக்க பலமாக பக்க மேளங்கள் அமைந்திருக்கும் ஆர்மோனிய சக்கரவர்த்தி இனிசை திலகம் நமது பாத்திபனூர் அருகான் உள்ள செய்யாமங்கலத்தைச் சேர்ந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு மாமா KR ராமதாஸ் அவர்கள் இவ்வரங்க மேடைகளை ஹார்மோனியம் அப்படின்னு பாடு.
ஆணை முகனே ஆதி முதலானவனே, பானை வயிற்றோனே, பக்தர்களை காப்பவனே, மூலப்பொருளே மூத்தவனே கணேசா கணேசா, ஏனென்று கேளுமையா, இந்த ஏழை முகம் பாருமையா. ஆ பிள்ளையாரு கோவிலுக்கு பொழுதுருக்க வந்திருக்கும் பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு, பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு. பிள்ளையாரு கோவிலுக்கு பொழுதுருக்க வந்திருக்கும் பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு, பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு. குலுக்கி மினுக்கிக்கிட்டு குடங்களையும் தூக்கிக்கிட்டு தழுக்கு நட போட்டுக்கிட்டு ஜாடையிலே பார்த்துக்கிட்டு குளத்தங்கர ஓரத்திலே அடங்கப்பா கணேசா மயக்க வரு வேளையிலே கூட்டமா வந்திருக்கும் இவங்க நோட்டம் என்ன சொல்லுமப்பா, இவங்க நோட்டம் என்ன சொல்லுமப்பா. தனக்கொருத்தி இல்லாமே தொடக்கொருத்தி வேணும்னு, தனக்கொருத்தி இல்லாமே துணைக்கொருத்தி வேணும்னு ஏங்கி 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 என்ன பார்க்க வந்தாரோ, என்னை ஏங்கி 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 என்ன பார்க்க வந்தாரோ. வேப்பிலையே பூசிக்கிட்டு வெறுங்கையால கிண்டி விட்டு அடிவேடு கட்டும் கூந்தலிலே சங்கமலம் அக்கா கூடு கட்ட பாக்குதடி ருக்குமணி, அடி சங்கமலம் சங்கமலம் ருக்குமணி ருக்குமணி தண்ணி துக்க போறது போல் கண்ணி போட வந்திருக்கு பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு, பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு. நன்றி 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 நன்றி.
நல்ல சிறப்பான பாடல். இந்த பாட்டு வந்து ஐயா எம்ஜிஆர் ஐயா நடித்த படம், TM சௌந்தரராஜன் ஐயா பாடல், பாக பிரிவினை படம்.
பாக
அதில் நல்ல அற்புதமான ஒரு படம். அந்த படத்தை பார்க்க பார்க்க அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். கடைசியில் அந்த சொத்து பிரிக்கிற காட்சியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு நடிகர் திலகங்கள் நடித்து வச்சுட்டு போன படங்கள் இந்த படங்கள். இப்போ இந்த பாட்டெல்லாம் பாடும் பொழுது கேட்கும் பொழுதும் இந்த பாட்டுக்கு என்னாலும் அழிவே கிடையாது. இன்னொரு அடுத்த ஜென்ரேஷன் எத்தனை ஜென்ரேஷன் வந்தாலும் இந்த பாட்டுக்கு அழிவே கிடையாது.
அவ்வளோதான்,
ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பாடல்கள் முத்திரை வகுத்த பாடல்கள், கிடைக்காது, எழுதவும் முடியாது.
இன்னுமே கிடைக்காது.
1000 பேர் என்னதான் புதுசாக பாட்டு எழுதினாலும் இந்த பாட்டுக்கெல்லாம் நிகராகுமா?
கிடையாது,
பழைய பாட்டு 1000 பாட்டு இருக்குது, 2000 பாட்டு இருக்குது, கோடிக்கணக்கான பாட்டுகள் இருக்குது. ஆனால் அந்த பாடல்கள் கேட்க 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 மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். ஆனால் இப்போ வர பாட்டு ஏதாவது கேட்க முடியுதா?
ஒன்றும் கேட்க முடியல.
கேட்கவும் முடியாது. இப்போ இந்த பாட்டு நீங்கள் பாடிட்டீங்க, இந்த பாட்டு எனக்கு தெரியாது.
ஆ ஆ
ஆனால் நான் நினச்சேன்னா இந்த பாட்டை ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே மனப்பாடம் பண்ணி பாடிடலாம்.
ஆ பாடிடலாம்,
ஆனால் புது பாட்டை பாடம் பண்ணி பாட சொன்னால் பாட முடியுமா?
பாட முடியவே முடியாது.
ஏன்னா வரியும் புரிய மாட்டேங்குது, என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒன்றும் இல்லை மாமா, மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, என்னடா வாழ்க்கை, என்னத்தை நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வேதனைப்பட்டோம்னா அந்த நேரத்தில் யார் பாட்டு தெரியுமா கேட்கணும்? ஐயா பிபி சீனிவாசன் ஐயா பாட்டை கேட்கணும். என்ன பாட்டு தெரியுமா? மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால்
வாழ்க்கையில் ஆயிரம் இருக்கும்,
வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும்.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா
மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, உன் வாழ்க்கையில் நடுக்கமா.
நடுக்கமா.
இந்த பாட்டை கேட்டோம்னா மனசுக்கு கொஞ்சம் அமைதி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு கோலை கூட வீரன் ஆகணும்னு வைங்களேன், யார் பாட்டை தெரியுமா கேட்கணும்?
ம்.
மறைந்த மரியாதைக்குரிய அன்பு ஐயா மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஐயா பாட்டை கேட்கணும். என்ன பாட்டு தெரியுமா? நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டா இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார், உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். இந்த பாட்டை கேட்டோம்னா கோலை கூட ஒரு வீரனை மாறிடுவேன். அந்த அளவுக்கு பாட்டெல்லாம் எழுதியிருக்காங்க. இப்போ என்ன பாட்டு ஓட்டிருக்காங்க, ஏதாவது கேட்க முடியுதா? லேட்டஸ்டாக ஒரு